வருஷத்தில் முந்நூற்றி அறுபது நாளும் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பெருமாள் யார் தெரியுங்களா? ஆமாங்க, இவர் நம்மளுடைய திருவிடந்தையில் இருக்கக்கூடிய நித்திய கல்யாண பெருமாள், அறுபத்தி இரண்டாவது திவ்ய தேசம். சரஸ்வதி நதிக்கரையில் குனி அப்படிங்கிற ஒரு முனிவர் தவம் செஞ்சு வந்தார். அவருக்கு ஒரு கன்னிகை பெண் வந்து பணிவிட செஞ்சு வந்தாங்க. அந்த முனிவரோட காலத்துக்கு பின்னாடி அந்த பெண் கடும் தவம் புரிந்து முக்தி அடைய விரும்பினாங்க. ஆனால் அவங்களுக்கு திருமணம் ஆகாததுனால அவங்களுக்கு முக்தி கிடைக்காது. அதனால் யாராவது ஒரு முனிவரை அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நாரத முனிவர் சொல்கிறாரு. அதனால் அவருங்க ஒரு காலவர் அப்படிங்கிற ஒரு முனிவரை திருமணம் செய்கிறாங்க. அந்த காலவர் முனிவருக்கும் இந்த பெண்ணுக்கும் வந்து முந்நூற்றி அறுபது பெண் குழந்தைங்க பிறக்கிறாங்க. அந்த பெண் குழந்தைங்க பிறந்த உடனே அந்த அம்மா வந்து முக்தி அடைஞ்சிடுறாங்க. இந்த முனிவர் வந்து இந்த முந்நூற்றி அறுபது பெண்களையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு மிகவும் சிரமப்படுறாரு. ஒவ்வொரு கோயில் கோயிலாக வராரு. கடைசியாக இந்த திருவிடந்தை கோயிலுக்கு வராரு. இந்த திருவிடந்தை கோயிலில் வந்து பெருமாளுக்கே இந்த பெண்களை வந்து மணம் முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி பெருமாளை நோக்கி தவம் செய்கிறாரு. இவருடைய தவத்துக்கு மனமிறங்கிய பெருமாள் முந்நூற்றி அறுபது நாளும் முந்நூற்றி அறுபது பெண்களையும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. முந்நூற்றி அறுபதாவது நாள் அந்த கல்யாணம் பண்ணி கொடுத்த அந்த பெண்களை எல்லாம் ஒவ்வொருத்தரையும் பார்க்கறதுக்காக அவங்களுடைய அப்பா உள்ளே போகிறாரு. அங்கே ஒரே ஒரு பெண்ணாக மாறி மட்டும் இருக்காங்க. அந்த பெண்ணாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியை அகிலவள்ளி தாயார் அப்படின்னு திருமணத்தோட நம்ம கூப்பிடுறோம். இந்த முந்நூற்றி அறுபது பெண்களும் ஒரே பெண்ணாக மாறி அவருடைய த இடதுபுற காலில் வச்சு லக்ஷ்மி வராகரா காட்சி தர்றாரு. இந்த பெண்களில் முதல் பெண் கோமளவல்லி நாச்சியார் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதே பேரில் இருக்கக்கூடியவங்க தான் இப்போது தனி சன்னதியில் அருள்பாலிச்சு கோமளவல்லி தாயாராக இருக்கிறாங்க. திருமணமாகாத எல்லாரும் இந்த கோவிலில் வந்து இந்த பெருமாளை வழிபடுவதன் மூலம் மிக சீக்கிரமாகவே திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறது ஐதீகம். ஓம் நமோ நாராயணாய.